இந்திய சுற்றுலாத்துறை அனைத்து விதமான வளர்ச்சிகளை கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து எட்டி வருகிறது. இந்தியாவின் தொன்மையான நாகரீகத்தையும் கலாச்சார விழுமியங்களையும் தெரிந்து கொள்ள வெளிநாட்டவர் மட்டுமின்றி உள்நாட்டில் இருக்கும் வெவ்வேறு மாநிலத்தவர் பல பகுதிகளுக்கு நேரடியாக பயணம் சென்று இந்தியாவின் பெருமையை உணர வேண்டும் என முயற்சிகளை மேற்கொண்டு தொடங்கி இருக்கின்றனர். அவர்களுக்கு ஏதுவாக இந்திய சுற்றுலாத்துறை இருந்து வருகிறது. அதுவும் குறிப்பாக ஆன்மீக மரபுகளால் வேரூன்றி படர்ந்திருக்கும் பாரத நாட்டில் ஆன்மீக நகரங்களையும் பழங்கால கோயில்களை புனரமைத்து பக்தர்களுக்கு ஏதுவாக வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் பகுதிகளில் அதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த நிலையில் ஒடிசா தலைநகர் புவனேஸ்வரில் 18வது வெளிநாடு வாழ் இந்தியர் மாநாடு தொடங்கி 3 நாட்கள் நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டின் தொடக்க விழாவிற்கு அமைச்சர் jaishankar தலைமை தாங்கினார். இந்த மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், கோவிட் தொற்று நோய் காலத்தில் இந்த நாடு குறிப்பிடத்தக்க அளவு பின்னடைவை சந்திக்கும் என்று கணிக்கப்பட்டது. முழு உலகிற்கும் தடுப்பூசிகள் மற்றும் மருந்துகளை வழங்கியது. நமது சந்திரயான் 3 தரையிறக்கம், ஆதித்யா L1 திட்டமிடப்பட்டிருக்கும் ககன்யான் பணி ஆகியவை இந்தியாவுக்கு சக்தி வாய்ந்த ஊக்கத்தை அளிக்கிறது. பெண் குழந்தைகளுக்கான கல்வி, தூய்மை இந்தியா, இலவச உணவுப் பொருட்கள் விநியோகம், முத்ரா கடன், சாலையோர வியாபாரிகளுக்கான கடன் உதவி வழங்கும் திட்டம், வயதானவர்களுக்கான மருத்துவ காப்பீடு, குழாய் மூலம் வீடுகளுக்கு குடிநீர் விநியோக திட்டம் என பிரதமர் கொண்டு வந்த திட்டங்கள் ஒவ்வொன்றும் இந்தியாவை மாற்றியமைக்கும் முன்னெடுப்பாக இருக்கிறது என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், 90,000 ஸ்டார்ட் அப்புகள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட யூனிகார்ன்களை கொண்ட புதிய இந்தியாவில் ட்ரோன் திதி, அடல் டிங்கரிங் லேபுகள், ஹக்கத்தான்கள், கிரீன் ஹைட்ரஜன் மிஷின், நானோ உரங்கள் போன்ற பல்வேறு புதிய முன்னெடுப்புகளை நாடு மேற்கொண்டபடி இருக்கிறது. இந்திய நாட்டை சுற்றுலாவுக்கான மையமாக மாற்ற வேண்டும் என்ற பிரதமரின் ஆசையை உங்கள் முன் வைக்கிறேன். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் வெளிநாட்டில் இருந்து தங்கள் வயதிற்கு நிகரான நண்பர்களை இங்கு அழைத்து வர வேண்டும். அவர்கள் நமது செழுமையான பன்முகத்தன்மை கொண்ட பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை ஆராய வேண்டும். இது பழக்கமாக மாறும் என்று கூறினார். 2024ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் தாஜ்மஹாலை தாண்டி அயோத்தி ராமர் கோயிலுக்குத்தான் அதிக சுற்றுலா பயணிகள் வந்ததாக ஆய்வுகள் கூறுகிறது. இதே போன்று ஜம்மு காஷ்மீர் பகுதிகளுக்கு முன் எப்போதும் இல்லாத வகையில் சுற்றுலா பயணிகள் அங்கு சென்று அந்த பகுதியின் வளத்தை ரசித்து வருகின்றனர். இப்படி பிரதமர் கண்ட கனவை தனது அதிரடி முயற்சிகள் மூலம் அவரே சாத்தியப்படுத்தி வருகிறார். அதனால் இந்தியர்களாகிய நாமும் நமது நாட்டின் பெருமையை உணர வெவ்வேறு பகுதிகளுக்கு பயணம் செய்து அருமை பெருமைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.